மத்திய அரசால் கிராமப்புற பெண்கள் மேம்பட பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்கள் ஒருங்கிணைத்தல் திட்டம் அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தில் 40,000 ரூபாய் வந்து வட்டி இல்லாமல் மத்திய அரசு வழங்குறாங்க. என்னென்னு கேட்டால், அந்த கிராமப்புறங்களோட மக்கள் மேம்பட அவங்க வந்து தன்னிச்சையான ஒரு தொழில் அமைப்பு உருவாக்குறதுக்கு தான் இந்த திட்டம். இந்த விண்ணப்பத்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, பெயர், தந்தை, அந்த கணவர் பெயர், பாலினம், பிறந்த தேதி, முகவரி, கதவு எண், தெரு, ஊராட்சி, மாநிலம், மாவட்டம், நகரம், ஒன்றியம், அப்புறம் இமெயில் அட்ரஸ், பின்கோடு, தொலைபேசி எண், கல்வி தகுதி, சமூகம், பேன் நம்பரு, இவை எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பிஸ்னஸ் யூனிட் ஒன்று இருக்கும். அதில் வந்து நிறுவனத்தின் பேர் கேட்பாங்க. அது TNSRM அப்படின்னு கொடுத்தா போதும். வேறு எதுவும் இது கீழே கொடுக்க தேவையில்லை. கிட்டே வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இந்த வங்கியின் கணக்கு விவரத்துக்கு மேலே குழுவோட பெயர் கொடுக்குறோம். அவங்க எந்த குழுவில் இருக்காங்க மக்கள், அதாவது இந்த குழுவில் உள்ள மக்களுக்கு தான் இது கொடுக்குறது. அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தா, ஆதார் கார்டு, அவங்களுடைய ஃபோட்டோஸ், ஆதாரோட ஒத்து போகக்கூடிய ஒரு ப்ரூஃப் அட்ரஸ், அதாவது ரேஷன் கார்டாக இருக்கலாம், இல்லை EB, இல்லை டெலிஃபோன் பில்லாக இருக்கலாம். விலைப்புள்ளிகள் அது தேவையில்லை. என்னென்னு கேட்டால், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போய் மகளிர் திட்டம் மூலியமாக கொடுக்காம பேங்க்கில் போய் கொடுத்தோம்னா இந்த விலைப்புள்ளிகள் கொண்டுட்டு பேங்க்கில் போய் கொடுக்கணும். அப்போ அதனால் தேவையில்லை. மகளிர் திட்ட குழு பேரை போட்டுட்டு நம்ம மகளிர் திட்டத்தை கொடுத்தா இது இந்த இது தேவையில்லை. அடுத்து பேன் கார்டு கொடுத்துட்டு பேங்க் பாஸ்புக் காப்பி மட்டும். அப்புறம் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து 6 மாதம் கேட்டிருக்காங்க. அது கட்டாயம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னென்னு நேரில் வந்து கேட்டுக்கங்க. அப்புறம் வந்து இடம் போட்டு சைன் போட்டு கொடுத்துட்டா போதும். வேறு எதுவுமே இல்லை, தேவையில்லை.
முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேன், என்னென்னு கேட்டால், மாவை அரைச்சிட்டு அதுக்கு மாவு பாக்கெட்டை ஃபுல்லாக மேலே வச்சு 10 பாக்கெட்டை வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து வச்சா கூட ஓகே தான். இதை எடுத்து எல்லோரும் ஒட்டி ஸ்டாப்லர் போட்டோ இதை கொடுத்தா கூட ஓகே தான். தங்கள் பகுதியில் உள்ள அந்தந்த யூனியன் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகளிர் திட்ட அலுவலகத்தில் தான் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணும்.
இந்த திட்டத்தை மக்கள் அனைவரும் நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இது அப்ளிகேஷன் ஃபார்மை பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறோம். அதை போய் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.